Hi viewers, welcome to Chinnakka Samayal. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் நவ தானியங்கள், அரிசி வகைகள் இதையெல்லாம் ஒன்றா வறுத்து செஞ்சு ஒரு நம்ம கஞ்சி செஞ்சு சாப்பிடுவோம். அந்த மாவையும் அதுக்கு தேவையான ஒரு கப்பு அந்த மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு அரை கப்பு அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஈவனாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இது அளவு. ஒரு கப்பு அந்த ஹெல்த் மிக்ஸ் மாவும், ஒரு கப்பு தண்ணி, ஒரு அரை கப்பு சர்க்கரை. அந்த தண்ணி சூடு ஏறினதும் அந்த அரை கப்பு சர்க்கரையையும் போட்டு நல்லா கலக்கிட்டோம். அதாவது வழக்கமாக அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நம்ம அந்த கூழ் மாதிரி செஞ்சு அந்த கஞ்சி தான் சாப்பிடுவோம். அது குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது சில குழந்தைகள் விரும்பி சாப்பிடும், சில குழந்தைகள் அதை வேணான்னு சொல்லி அதை ஒதுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாவை வச்சு ஒரு அருமையான ஒரு பிஸ்கெட் ஒன்று செஞ்சுட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. அதுலேயே வந்து சர்க்கரையும் போட்டாச்சு. சர்க்கரை போட்டதும் பார்த்திங்கனாக்கா எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டோம். கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கப்பு மாவு இருக்குது இல்லையா, ஹெல்த் மிக்ஸ் அனைத்தும் கலந்து வறுத்து அரைச்சி எடுத்து அந்த மாவை எடுத்து அப்படியே கொட்டி நல்லா வந்து ஒரு மாதிரி களி பதத்துக்கு கிண்டுறோம். நல்லா டைட்டாக இருக்கும், இருந்தாலும் நல்லா போட்டு அப்படியே வந்து நல்லா அழுத்தி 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 நம்ம வந்து கிண்டணும். கிண்டினே இருக்கிற அது வந்து கட்டி எல்லாம் பிடிக்காது. ஏன்னா இப்போ நம்ம கையில் எடுத்து வச்சு நம்ம இது பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கொட்டியாச்சு. இதை வந்து அப்படியே நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். கலர்னா கொஞ்ச நேரத்தில் கெட்டியாகிடும். ஸோ இதை வந்து நல்லா கலரிடலாம், கட்டி பிடிக்காது. அந்த மாவை வந்து நல்லா நல்லா தண்ணி கொதிக்கும் போது சுடு தண்ணியில் போட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு நல்லா கலரி விட்டுருவோம். களி பதத்துக்கு தான் அது வரும். அப்போ தான் அது வெந்ததுக்கான இது தரமாக இருக்கும். இல்லாட்டி அந்த பச்சை வாசம் நமக்கு நல்லா தெரியும். ஸோ பச்சை வாசம் இல்லாமல் நல்லா தரமாக வந்து கிண்டியாச்சு. இப்போ இது வந்து எடுத்து கை சுட்டுக்கும், இருந்தாலும் பார்த்து, ஏன்னா இதை வந்து நான் அப்படியே எடுத்து அந்த கல் மேலே கடப்பாக்கல்லில் போட்டேன். கடப்பாக்கல்லில் போட்டு நல்லா பிணைஞ்சிடணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இழுத்து இழுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நல்லா வந்து சூப்பராக இருக்கும். லப்பர் மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த லப்பர் மாதிரி கிடைச்சா தான் வந்து தரமாக அது வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா இப்போ வச வசன்னு இருக்குன்னாவே அது வந்து வேகலைன்னு அர்த்தம். பாருங்கள், நல்ல லப்பர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நமக்கு தேவையான ஷேப்புக்கு நம்ம பண்ண போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு அதை அழுத்தமாக நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தங்க. இது பார்க்குறதுக்கு அப்படி தெரியும், ஆனால் ரொம்ப இலகுவாக சூப்பராக இருக்குது. வெயிட்லெஸ்ஸில் இருக்குது அதுவும். இப்போ இது அப்படியே வந்து அதே போல் பார்த்திங்கனாக்கா சுடுதண்ணியில் போட்டு எடுத்தோடனே அப்படியே வந்து ரொம்ப உப்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொற பொறன்னு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சைஸு வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு வந்து நம்ம உருண்டையாக உருட்டிட்டு மொத்தத்தையுமே உருண்டையாக உருட்டிடுவோம். நல்லா அழுத்தி பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்கும்.
உருண்டையாக உருட்டினதை அப்படியே எடுத்து கையில் தட்டி நம்ம ஒரு பட்டையாக பிஸ்கெட் பதத்துக்கு ஒரு இதுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்லா தட்டி தட்டி பிஸ்கெட் அந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம், இது எல்லா உருண்டைகளும் பிஸ்கெட் பதத்துக்கு தட்டி நல்லா எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டில் ஃபோர்க் இருக்குது இல்லையா, ஸோ ஃபோர்க்கை எடுத்து நம்ம நல்லா சைட்லலாம் வந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பிஸ்கெட்டோட தரத்துக்கு பண்ணுற மாதிரி டெக்கரேஷன் அருமையாக பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம பிஸ்கெட் மாதிரி பட்டையாக தட்டி எடுத்துட்டோம். அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து எண்ணெயில் விட போகிறோம். நல்லா சர்க்கரை தண்ணி மாதிரி, சர்க்கரை தண்ணியில் தான் நம்ம போட்டிருக்கோம் இனிப்பு சுவையை. இப்போ இது ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து நம்ம தட்டி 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 வந்து பிஸ்கெட் பதத்துக்கு தட்டி எடுத்து வச்சாச்சு. வச்ச இந்த மாவு இல்லையா, ஹெல்த் மிக்ஸ் மாவு தானே இது, இதை இன்னொரு விதமாக நம்ம செஞ்சு தான் இப்போ நம்ம சாப்பிட்றோம். இப்போ இதை அப்படியே எடுத்து ஷேப் மாறணுன்றதுக்காக வேண்டி இதை அப்படியே வேறு ஒரு இதில் எடுத்து ஒன்று ஒன்றே எடுத்து அந்த ஃபோர்க்கை வச்சு கொஞ்சம் அப்படியே டிசைன் கொடுத்துக்கலாம். சைடில் ஃபோர்க்கை வச்சு கொஞ்சம் அப்படியே அழுத்தம் கொடுத்தோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் வந்து நல்லா வந்து ஒரு பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக, பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் தெரிகிற மாதிரி நல்லா பண்ணிவிட்டு அந்த இப்படி பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பார்க்க வந்து ஒரு அட்ராக்ஷனாகவும் இருக்குது. சரிங்களா? இப்போ இது அந்த சென்டரில் கொஞ்சம் அப்படியே ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து அந்த எண்ணெயில் வேகும்போது சூப்பராக நல்லா வெந்துடும். அதுக்காகத்தான் இப்போ இதை இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லா பீஸையும் எடுத்து நம்ம பண்ணி எடுத்து வச்சிடறோம். அந்த பீஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஃபோர்க்கில் சைடில் வந்து அந்த டிசைன் கொடுத்து நம்ம பண்ணிவிட்டு சென்டரில் ஹோல்ஸ் போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாங்க. அருமையாக வந்து ஒரு பிஸ்கெட் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்து வச்சிட்டோம். இது பார்த்திங்கனாக்கா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும். எப்போவுமே அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நம்ம கூழாக இல்லை கஞ்சி இந்த மாதிரி தான் கொடுப்போம். அப்படியே இல்லைன்னாக்கா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்காவது கூட அதுவும் அப்படி போட்டு நம்ம திணிக்க தான் செய்வோம். அவங்களா எடுத்து சாப்பிட மாட்டாங்க, நாமளாக திணிக்க வைப்போம். அப்படி தான் அந்த மாதிரி திணிக்காமல் அவங்களா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கணுன்னா அது இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்குது. பிள்ளைங்க அந்த மாதிரி சாப்பிட வைப்போம். அருமையான ஒரு பிஸ்கெட் பதத்துக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் மாவை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். பாருங்கள், இப்போ இதை அப்படியே எடுத்து நல்லா எண்ணெயில் விட்டுடலாம். இது இருக்கட்டும். இப்போது இந்த சர்க்கரை, அதாவது ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கலாம். நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்குவோம். இது எதுக்குன்னா இந்த பிஸ்கெட்டை எடுத்து நம்ம எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெயில் போட்டுட்டு பாருங்கள், இப்போ அந்த சர்க்கரை பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் போட்டு சர்க்கரை பவுட்ரு பக்காவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே எடுத்து வடைச்சட்டியில் நல்லா எண்ணெய் காஞ்சிட்டுருக்கு, செக்கெண்ணெய் கல்லெண்ணெய் செம்மையாக. இப்போ அதில் விட்டுருவோம். எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுட்டு இது பார்த்திங்கனாக்கா நல்லா மொறு மொறுன்னு சொல்லிட்டு நமக்கு சூப்பராக கிடைக்குது.
நல்லா எண்ணெயில் வந்து ரொம்ப கொஞ்சம் நேரம் விடணும். நம்ம வச வசன்னு இருக்கும்போது எடுக்க வேண்டாம். அதுவே பார்த்திங்கனாக்கா மேலே அப்படியே எண்ணெயில் வந்து அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிடும். மிதக்க ஆரம்பித்தோம்னா பிஸ்கெட்ஸ் எல்லாம் வந்து வெயிட்லெஸ்ஸில் இருக்கும். ஸோ இப்போ இதை எடுத்து பார்த்திங்கனாக்கா நல்லா சர்க்கரை தண்ணி தானே, சர்க்கரை போட்டு நல்லா பிணைஞ்ச அந்த மாவு அவ்வளோ ஸ்வீட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இருந்தும் இப்போ நல்ல தரமாக வந்து நமக்கு வந்துருச்சுங்க. எண்ணெயில் காஞ்சி நமக்கு வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தரமாக நிற்கிது. நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ அதாவது நீங்கள் அதை கையில் டச், அதாவது அந்த இதில் நம்ம திருப்பி விடும்போதே கடா கடான்னு சத்தம் வரும். கனகனன்னு சத்தம் வருதுன்னும் போதே வந்து தரமான ஒரு சூழ்நிலைக்கு இது வந்துருச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்கு. செம்மையாக இருக்குங்க இந்த பிஸ்கெட்டு. அதுக்கு இதுக்கு கூடுதல் சுவையை சேர்த்ததுக்காக தான் அந்த சர்க்கரை ஏலக்காய் பொடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை பாருங்கள். அது என்ன பண்ண போகிறோன்னா, முதல்ல இந்த பிஸ்கெட்டெல்லாம் எடுங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு பாருங்கள், பிஸ்கெட் எல்லாம் எடுத்துட்டோமா. இப்போ அந்த சர்க்கரை ஏலக்காய் பொடி இருக்குது இல்லையா, அதை அப்படியே எடுத்து மேலாப்பில் தூவிடுங்க. தூவிட்டு நல்லா கலரி விட்டுறலாம். மேலே கீழே நல்லா கலரி விட்டுட்டு இதை எடுத்து சாப்பிட கொடுங்க. அவ்வளவு சூப்பராக செம்ம ஸ்வீட்டாக இருக்குது இந்த ரெசிபி. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அந்த மண்ணை நம்ம வந்து வழக்கமாக அந்த ஹெல்த் மிக்ஸ் அந்த மாவுகளை வந்து அப்படியே கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி செய்து கொடுங்க. பிள்ளைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க, கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. சூப்பரான ஒரு அருமையான ஹெல்த் மிக்ஸ் மாவில் செய்யப்பட்ட ஒரு ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அதனால் வந்து நீங்கள் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், நல்லா குலுக்கியாச்சு. நல்ல ஸ்வீட்டான ஒரு அருமையான ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் இதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய நட்புகளுக்கு. புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதும் ஷேர் பண்ணி விடுங்க. சரியாக இருக்கோ தவறாக இருக்கோ எதுவாக இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவாக கொடுங்க. சட்டை போடுறதா இருந்தாலும் சரி, எனக்கு வாழ்த்து சொல்கிறதா இருந்தாலும் உங்களோட கமெண்டில் தான் நான் பார்க்க முடியும். அதனால் கமெண்டில் கட்டாயம் பதிவிடுங்க. அருமையான பல வகை தானியங்களை வச்சு ஹெல்த் மிக்ஸுன்னு செய்யப்பட்ட அந்த மாவில் செய்யப்பட்ட ஒரு அருமையான பிஸ்கெட் தாங்க. சூப்பராக சுவையாக ஸ்வீட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
அதே போல் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. கண்ணுக்கு அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்குல்ல, செம்ம சூப்பராக இருக்குங்க. நிஜமாகவே சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்குது, செம்ம மாசாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதனுடைய இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சி ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி.